வாங்கி மாட்டிட்டேன்.
சரி.
மாட்டிட்டு மண்டபத்தில் குளிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, மேலெல்லாம் பிசு பிசுன்னு இருந்துச்சு.
ஆ. ஏன்
என்னடா பிசு பிசுன்னு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு, உப்பு தண்ணியிலனே அப்படியே கரைஞ்சிக்கிட்டே வந்துச்சு ஒரு மாதிரி.
உப்பு தண்ணியா இருக்குமோ? வேற ஆ.
என்னடா கருங்காலி மாலை கரைஞ்சிக்கிட்டே வருதுன்னு பிச்சு வாயில வச்சு பார்க்குறேன், அது கருங்காலி மாலை இல்லையா, இந்த ஆட்டு புழுக்கையெல்லாம் ஒன்றா கோத்து கருங்காலி மாலைன்னு சொல்லி வித்துவிட்டு போயிட்டேன்ட்ட.
ஆ. வேற என்ன? சரி, நீ அதை வந்து வாயிலே வச்சு பார்த்துருக்க பாரு.
இதுக்கு முன்னாடி சாப்பிட்டு பார்த்துருக்கோம்ல, அந்த டேஸ்ட் தான், வேற ஒன்றும் கிடையாது.
சரி.
அடே நீங்கள் வேற ஏன் கேட்குறீங்க?
ஆ.
இந்த காலகட்டத்தில் நம்மளை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க, யாரும் நம்பி ஏமாந்துடாதீங்க.
ஆமா.
நான் இந்த மாதிரி சீட்டடு வேணும்னு வச்சுருந்தேன்.
சரி, என்னது?
என்கிட்ட ஒருத்தன் சொன்னான் பாரு, இந்த இந்த பட்டயத்தை வாங்கி உன் வண்டியில மாட்டு, உன் வண்டி மேலே வண்டி ஏறுமுனே.
ஆ. அப்புறம் என்ன யோகம் தானே உனக்கு?
ஏறிச்சு.
ஏறி இருக்கும்ல. அப்புறம் என்ன?
எப்படி ஏறிச்சு?
எப்படி ஏறிச்சு?
காலையில வண்டியில பட்டயத்தை மாட்டினேன், சாயங்காலம் என் வண்டி சவாரி போச்சு.
ஆ. ஆ.
அவன் சொன்ன மாதிரி என் வண்டி மேல இன்னொரு ஈச்சர் வேணுக்காரன் விட்டு ஏத்துனான் பாத்துக்க. வண்டி மேல வண்டி ஏறணும்னது சரியா தான் இருந்துச்சு. அவன் பட்டையை கொடுத்ததும் போதும் எல்லாம் இது வண்டியில இருக்க பட்டையெல்லாம் கழட்டி விட்டாங்க. இப்போ வண்டி செட்டில் கிடக்குன்னு எடுக்க முடியல. அதே நம்ம ஊர்லாம் சின்ன கிராமம்னே, டெய்லி ஒருத்தன் கொண்டு வந்து ஆயிரம் ரூபா பேங்கில் பணம் போட்டிருக்கேன்.
சரி.
பேங்க் மேனேஜருக்கு சந்தேகம், வாடா எப்படி டெய்லி ஆயிரம் ரூபா பணம் போடுறேன் அப்படின்னு.
ஆ.
வேற ஒன்றும் இல்லை சார், டெய்லி நான் ஆயிரம் ரூபா பந்தயம் கட்டுவேன், பந்தயத்தில் ஜெயிச்சிருவேன், அதில் எனக்கு ஆயிரம் ரூபா வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கேன்.
ஆ. ஆ. சரி.
அவர் பார்த்தார் மேனேஜர், இந்த மாதிரி மண்டக்கலமாக பேசாதாரா, என்னைக்கு வேணாலும் தோற்று போயிருவிடா, நான் தோத்ததே இல்லை, நீங்கள் வேணா ஏன்ட்ட பட்டு கட்டி பாருங்கன்னு.
ம். ஆ.
அவர் கடுப்பாயிட்டாரு.
எப்படி?
என்னைய போட்டு கூப்பிடுறியா?
ம்.
என்னடா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வச்சுக்கோ, நீ ஜெயிச்சா நான் உனக்கு ரெண்டாயிரம் தரேன், நான் ஜெயிச்சா நீ எனக்கு ரெண்டாயிரம் ரூபா தரணும், என்னடா போட்டி நீயே சொல்கிற அப்படின்ட்டாரு.
ஆ.
இவன் சொல்லிட்டேன், நாளைக்கு காலையில் உங்கள் குண்டி பச்சை கலரில் மாறும்னு சொல்லிவிட்டு இவன் பாட்டுக்கு போயிட்டேன்.
சரிதான்.
இவன் சொல்லிட்டு போனானா இல்லையா, மத்தியானம் ஆனவொடனே பேங்க் மேனேஜருக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு.
வந்து
வீட்டில் எதுவும் போய் செய்வேன் எதுவும் செய்வேன் போல இருக்கு கருப்பா மாறுறதுக்கு அப்படின்னு சந்தேகம் வந்து மேனேஜர் போய் உள்ள பேங்க்ல இருக்க கண்ணாடியில் சிப்பை திறந்து இப்படி பின்னாடி பார்த்துருக்காரு.
அப்படின்னு நினைச்சு ஆ.
இல்லை கண்ணங்கரையா இருந்தா இருக்கு மாற்ற பேண்ட் அப்படின்னு மாட்டிக்கிட்டாரு. மத்தியானம் நாலு மணி இருக்கு, ஒரே இடத்துல உட்காந்துருக்கமே, ஒருவேளை அவன் சொன்ன மாதிரி பச்சையாது மாறிச்சுன்னா என்னடா பண்றது, ரெண்டாயிரம் ரூபாய் காசு போச்சேடான்னு சொல்லி மறுபடியும் நாலு மணிக்கு சிப்பை திறந்து பின்னாடி பார்த்துருக்காரு கண்ணாடியில்.
பாரு. ஆ. ஆ. ஆ.
இல்லை கண்ணங்கரையா இருந்தா இருக்கு மாற்றா பேண்ட்னு மாட்டிட்டாரு.
சரிதான். ம்.
டூட்டி முடிச்சு வீட்டுக்கு போயிருக்காரு.
சரி.
வீட்டுக்கு போனோன்னே எப்போதுமே டேபிளில் இப்படி உட்காந்தான் சாப்பிடுவாராம். அன்னைக்கு காலை பொழந்துக்கிட்டு நின்றுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு.
சரி.
என்ன நம்ம வீட்டுக்காரர் காலை பொழந்து நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம்.
ராத்திரி எப்போதுமே அரண்டு உரண்டு படுப்பானாம்யா.
சரி.
அன்னைக்கு அவன் இப்படியே துணிஞ்சிருக்கியா, அவன் முட்டாடி சந்தேகம் வந்துருச்சு.
என்னது?
என்ன வீட்டில் வந்தாலும் குண்டியை திறந்து பார்க்குறாரு கண்ணாடியில், எப்படி படுக்க மாட்டேங்கிறாரு, அரண்டு உரண்டு படுக்கிறாரு, வேற எதுவும் அடி நொறுக்கி அள்ளிட்டாங்க உள்ள இருக்கு.
பேங்க் போனாரு, வேலைக்கு போனாரு,
பேங்கு போனாலும் வேற எதுவும் வேலைக்கு போனானான்னு தெரியலையே. அவன் முட்டாடிக்கு சந்தேகம் வந்துருச்சு.
அப்படியா இருக்கும்.
ராத்திரி ஒரு மணி இருக்கும்யா, அப்போ போய் சிப்பா திறந்து பின்னாடி பார்த்துருக்கேன் கண்ணாடியில்.
ஆ. சரி.
அப்போத்தான் நினச்சி பார்த்துருக்கேன், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் காசு காட்டி இந்த குண்டியை எத்தனை அடிதான் கண்ணாடியில் பார்க்க விட்டேன்.
ஆ.
ஐயோ கேப்பைய, அவன் வரட்டும்டா, காலையில் இந்த காசை வாங்காமல் இருக்கக்கூடாது.
ஆ. சரி.
குளிச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு பேங்குக்கு.
ஆ.
போய் ரெடியாக நின்றுருக்காரு. அதான் மாறலே கண்ணங்கரையன்னு தானே இருக்கு, வரட்டும் அவன் அப்படின்னு ரெடியாக நின்றுருக்காரு.
ஆமா. ம்.
அவன் என்ன இது மாதிரி இருக்கேன், அவன் மட்டும் வராமல் இன்னொருத்தனை கூட்டிகிட்டு ரெண்டு பேராக உள்ளே வந்திருக்காங்க.
என்ன பண்ணிருக்கான்? எதுக்கு?
உள்ளே வந்தோடனே பேங்க் மேனேஜர் சிப்பை திறந்து காமிச்சிருக்காரு. எங்கடா மாதிரி இருக்கு, கண்ணன் கரையன் தானே இருக்கு, எடுறா ரெண்டாயிரம் ரூபா பணத்தை அப்படின்னு இருக்காரு.
ம்.
இவன் சொல்லியிருக்கேன், அந்த கூட்டிகிட்டு வந்தான அவன்கிட்ட, ஏய் அக்கால ஏறா மூவாயிரம் ரூபாய் என்னடா சொன்னேன்.
ஆ. ஆ
காலையில் வந்தோடனே பேங்க் மேனேஜர் என்கிட்ட குண்டியை திறந்து காமிப்பான்னு சொன்னா இல்லையாடா அப்படின்னு இருக்கேன்.
அங்கிட்டு கட்டிட்டான்.
இவன் எங்கிட்டு பெட்டு கட்டினது இல்லாம அங்கிட்டு இன்னொருத்தன்ட்ட பெட்டை கட்டி கூட்டிட்டு வந்திருக்காயா.
ஆ சரி
இவர் நினைச்சுக்கிட்டாரு, சரி நம்மள்ட்ட மட்டும்தான் பெட்டு கட்டியிருப்பேன் போல இருக்கு அப்படின்னு.
சரிதான்
இவன் அங்கிட்டு இன்னொருத்தன்ட்ட பெட்டை கட்டி கூட்டிட்டு வந்திருக்காயா.
அங்கிட்டு வாங்கினது.
கூட்டிட்டு வந்து மூவாயிரம் ரூபாய் வாங்கினால அவன்கிட்ட வாங்கிட்டேன்.
ஆ அவன்கிட்ட வாங்கிட்டான். ஆ ஆமாம்
இங்கே தான் மாறல கண்ணங்கரேன்னு தானே இருக்கு. தோத்து போனதுக்காண்டி ரெண்டாயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு டெய்லி ஆயிரம் ரூபாய் பணம் போடுவேன்.
கொடுத்துவிட்டு.
இந்த காலகட்டத்தில் பத்து கை இருந்து சம்பாரிச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சிறு சேமிப்பு பெரிய உதவியாக இருக்கும். தயவு செய்து சேமிச்சு வைங்க. சேமிச்சு வச்சீங்கன்னா தான் பிற்காலத்தில் நம்ம குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கோ ஏதாவது ஒரு செலவுக்கோ உதவும்.
ஆ ஆ ஏப்பா நல்லா சேர்த்து வைக்க சொன்னீல்ல பணம் காசுலாம்.
சேமிப்பு பெரிய விஷயமா இருக்கும். ஆ ஆ ஆ நிறையா பொம்பளையை சேர்த்து வச்சிருக்கேன்.
நம்ம ஆளுநர்காரன் நிறையா சேர்த்து வச்சிருக்கான்.
போடாங்கிட்டு ஒரு லட்சணம் வச்சிருக்கேன், எனக்கு தெரியாது.
நீ தானே சேர்த்து வைக்க சொன்னியா பணம்?
நான் சேர்த்து வைடான்னா பணத்தை சேர்த்து வைடான்னு நீ ஊரில் இருக்க பொம்பளையை சேர்த்து வச்சிருக்கிறேன்.
நீ மொட்டையா சொன்னியாம்ல?
அன்னைக்கு ஒரு கிழட்டு முட்டையை சேர்த்து வச்சு அது எனக்கு போட பண்ணுது. சூர்யா நல்லா இருக்காரா, உன்னைய சேர்த்து வச்சிருக்கான்ல, இனி நாசமாக தான் போவேன்ட்டு. அடுத்தபடியாக ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அதிரடி மன்னர் சருவலையொட்டியை சேர்ந்த காதல் மன்னன் சூர்யா அவர்கள் இன்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் திருப்பத்தூருக்கு வந்துட்டாயா.
ஆஹா ஏய் ஏய் என்ன சொல்ற?
சூர்யா அவர்கள் விறகு நல்லா எடியா எடியா அவனை நல்லா ஜூம் பண்ணி போறா மாமியார மறைச்சுக்கிட்டாருடா.
ம் அவன் மூஞ்சி நல்லா ஜூம் பண்ணிடு.
நன்றி. அருமையான வாசிப்பு.
வேற
அதற்கிடையாக தாய் நதி மாவுளம் கூடிய தாளம் தாளத்தை சேர்த்து கொண்டிருப்பவர் அன்பை தான் தியாகராஜன் அவர்கள். இவரகமணிகளே சீன் மற்றும் தாளம். அடுத்தபடியாக சீனமைத்த அம்பிகா நாடக சபா சி ஆர் சின்னப்பா ஹார்மோனிய அம்பிகா இல்லை அம்பிகை அம்பிகை ஆமா அம்பிகை நாடக சபா பூவரசகுடி உங்க சபா தானே அது.
அது அம்பிகை தான், அம்பிகைன்னு சொல்லு. அம்பிகை கிடையாது, தப்பா எழுதிருக்காங்க. அம்பிகை தான், அம்பிகை தப்பா எழுதி வச்சிருக்காங்க. ஆ.
அப்புறம் என்ன உரிமையாளர் கே உதயகுமார் அண்ட் பிரதர்ஸ் அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்தபடியாக எங்க நாங்கள் மெதுவாக பேசினாலும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்திருக்கக்கூடிய ஒளி மற்றும் ஒளி அமைப்பு மணிஷ் ரேடியோஸ் உரிமையாளர் வேல்முருகன் நல்லத்துறை. மணிஷ் மணிஷ் மணிஷ்.
இவன் பாட்டு தான் இந்த ஊருக்கே பொழுதுபோக்கு.
இசைஞானம் எனக்களித்த நாள் முதலாய் உன்.